த்ரில்லிங்கான ட்ரெக்கிங்கோட சேர்த்து ஒரே இடத்துல ஃபோர் ஃபால்ஸா. சென்னையிலேருந்து நாகலாபுரத்தில் நைன்டி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க ஃபால்ஸ் தான் ஆரே falls. Entry fees fifty rupees, bike parking fifty rupees, car parking two hundred rupees charge பண்ணுறாங்க. ஓப்பனிங் டைம் பார்த்தீங்கன்னா eight A M to three P M. வீக்கெண்டில் டூ ஃபால்ஸும் வீக் டேஸில் ஒரு ஃபால்ஸும் ஓப்பன் பண்ணுறாங்க. பார்க்கிங் ஏரியாவிலேருந்து ஃபால்ஸ் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹவர்ஸ் நம்ம ட்ரெக்கிங் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர த்ரில்லிங்கான
மலக்காத்து வீசுற போது மல்லிகை பூ பாடாதா.
ஒரு குட் வைப்ஸை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
வாவ்.
நம்ம போகிற வழியெல்லாம் இந்த ஓடை தான் இருக்கும்.
பாப்பா அங்க போய் உட்காரு.
ஒரு டூ ஹவர்ஸ் நம்ம ட்ராவல் பண்ணி முடிச்ச பிறகு இந்த ஃபால்ஸை நம்ம ரீச் பண்ணலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபால்ஸு. இங்கே லைஃப் ஜாக்கெட் இருந்தால் தான் இது உள்ளே இறங்க முடியும். லைஃப் ஜாக்கெட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் charge பண்ணுறாங்க. Let's go travel more. Thank you. Subscribe.